அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. கர்த்தர் தாமே சாலையில் பயணம் செய்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து கொள்ளும். நடந்து செல்கிற சிறிய வாகனம் முதல் பெரிய வாகனம் வரை பயணம் செய்கிற எந்த ஒரு பிள்ளைகளுக்கும் ஆபத்தும் விபத்தும் நேரிடாதபடி காத்து கொள்ளும். எந்த ஒரு ஆத்மாவும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க இயலாமல் சாலை விபத்தில் சிக்கிக் கொள்ளாதபடி ஒவ்வொரு ஆத்துமாவையும் காத்து கொள்ளும் இயேசுவே. சாலை விபத்துக்கள் குறைக்கப்படும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.